வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். TNSTCயில் 800 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா டிரைவருக்கும் conductor பதவிக்கும் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதோட கல்வி தகுதி பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி. சம்பளம் பார்த்திங்கன்னா 17,700லேருந்து 56,200 வரைக்கும். வயது வரும் பார்த்திங்கன்னா 24லேருந்து 40 வரைக்கும். சரிங்களா? எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு மற்றும் நேர்காணல் மூலமாக தேர்வு செய்யப்படுறாங்க. சரிங்களா? லாஸ்ட் டேட்டு 28/2/2023. உடனடியாக விண்ணப்பிச்சிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள், அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இதோட லிங்க்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரிங்களா? நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே.